இங்க யாருக்குமே தெரியல, யாருக்குமே அந்த வாழ்க்கையை நான் ஏன் வாழ்றே தெரியல. ஆனா வாழ்வேன், நான் வாழ்வேன், நான் வாழ்றதா நல்லது, நான் வாழ்றதா சிறந்தது. நீ வாழ்றது சிறந்ததா இல்லையான்னு முதல்ல நீ முடிவு பண்ணு. நீ முதல்ல யோசனை பண்ணு. அந்த நீ யோசனை பண்ணணும்னா முதல்ல உன் வேலியை நீ தகர்க்கணும். உன் வேலியை நீ தகர்க்கணும்னா நீ இருக்கிற இருப்பை முதல்ல நீ உணரு. அந்த இருப்பு இஸ் பெஸ்ட்ன்றதை முதல்ல நீ கன்ஃபார்ம் பண்ணு. அது போதும்னு நினை. அது போதும் நீ அந்த நினைக்கும் போது மட்டும்தான் உங்ககிட்ட உன்னோட தன்மை பீஸ்ஃபுல்லான தன்மை உனக்கு கிடைக்கும், ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், ஒரு நிதான நிலை கிடைக்கும். அந்த நிதான நிலை கிடைக்கும் போது மட்டும்தான் உன்னை நீங்க இந்த உலகில தாண்டி ஒரு விஷயத்தை சிந்திக்க முடியும் உன்னால.
அப்புறம் இந்த பயணத்துக்குள்ள போக முடியும்.
ஆமா, அந்த சிந்தனைக்குள்ள நீங்க போனீங்கன்னா தான் தெரியும், டே நான் சஸ்டெயின் பண்ணணுமா வானாவா, நான் இந்த வாழ்க்கையை வாழணுமா வாழக்கூடாதா.
உண்மை.
இந்த கொஸ்டின் நம்ம போனோம், கட்டாயம் போகணும். அதை போனோம்னா இந்த நிதானம் வரணும். நம்ம கிட்ட எது இருக்குதோ அதை கொண்டு முதல்ல மகிழ்ச்சி ஆகும். அந்த இருப்பை உணர்ந்து அந்த இருப்பு போதுன்ற எண்ணத்தை கொண்டு வா. அதுக்கப்புறம் அந்த எண்ணம் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஏற்படுற சிந்தனையும் உங்ககிட்ட ஏற்படுற அந்த செயல்பாடும் உங்களுக்குள்ள ஏற்படுற ஒரு விழிப்புணர்வும் உன்னை எல்லாரையும் உன்னை பெஸ்ட்னு சொல்ல வைக்கும். அது ஏன்னா நிதானம், வா இவ்வளவு நிதானமா இருக்கிறாங்க. அந்த நிதானம் என்ன பண்ணா உன்னை எல்லாத்தையும் சரியா செய்ய வச்சிரும்.
உண்மைங்க.
அந்த சரியா செய்ய வைக்கிறதுன்னு ஒன்னே ஒண்ணுதான். என்ன கேட்டீங்கன்னா, என்ன சுத்தி என்ன பண்ணா வாழ்க்கை எல்லாமே சரி பண்ண அன்புன்ற ஒரு விஷயத்துக்குள்ள உன்னால போக முடியும். ஏன்னா இன்னைக்கு ஒரே விஷயம் தான் இங்க தேவை. இங்க உலகத்துல நடக்கிற நிகழ்வு எல்லாரும் பாக்குறீங்க. அங்கங்க ஒரு ஒரு நாட்டுல ஒரு நாட்டுல குண்டு போடுறாங்க, ஊரு போட்ட நோய் வருது, என்ன கிளைமேட் சேஞ்சுன்னே தெரியல. திடீர்னு வெயில், திடீர்னு மழை பெய்யுது, அங்கங்க பாத்தீங்கன்னா வெள்ளம், ஊடெல்லாம் பேத்துன்னு போகுது. இவ்வளவு நிகழ்வுலாம் இங்க நடக்குது. நம்ம அங்கதான் வாழ்றோம். இதெல்லாம் ஏன் நடக்குது, என்ன காரணம், என்ன இது கேட்டா இயற்கை சீற்றம், இயற்கை சூழல், இது காரணம் யார்? நம்மளே நம்ம தான் காரணம். இதுதான் இருக்குது ஹைலைட்டு. வாழ்றது நம்ம, செய்யறது நம்ம, காரணமும் நம்ம தான். அப்ப யார் மாத்திக்கணும்?
நம்ம தான்.
நம்ம தான் மாத்திக்கணும். நாங்க மாத்திக்க மாட்டோம். என்னடா இது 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 எது எப்படி இருக்குது பாருங்க. இது இப்படிதான் நம்ம போய் நிக்கிறோம். காரணம் யாருங்க? நம்ம தாங்க காரணம். இந்த இயற்கை எப்படி பண்ணா நம்ம தாங்க. அப்ப நம்ம தான் காரணம். மாத்துங்க, மாத்துறதுக்கான வேலைக்குள்ள வாங்க. அது எப்படி மாத்தணும்னு பாருங்க.
இது உண்மையான வேடிக்கைங்க. நம்ம காரணம் சொல்லி அதுக்கான மாற்றமா போக மாட்டோம்.
காரணம் சொல்லி எக்ஸ்ட்ரா 2 எக்ஸ்ட்ரா கட்டுவோம்.
ஆமா,
காரணம் சொல்லி 4 கம்பெனி கட்டுவோம். காரணம் சொல்லி 4 ஃபேக்டரி கட்டுவோம்.
உண்மை.
காரணம் சொல்லி 40,000 தொழிலாளர் வேலைக்கு வைப்போம். காரணம் சொல்லி இருக்கிற கழிவெல்லாம் கீழே ஊத்துவோம். இது என்னது இது? இப்ப இது நம்ம யார் மாத்தணும்? நம்ம தானே மாத்தணும். இப்ப நம்ம மாத்தணும். சரியா நீங்க சொல்றீங்க நம்மளோட சஸ்டைன் பண்ண முடியல குழந்தை குட்டி வாழ்க்கை, சரி ரைட்டு, அதான் சொன்ன இருக்குது இல்ல. இந்த இருப்பை மட்டும் முதல்ல உணரு. அந்த இருப்பை போதும்னு நினை. இதுவே எனக்கு ஆனந்தமா இருக்குது. இந்த இருப்பு இதுக்கு இல்லாம எவ்வளவு பேர் இங்க வாழ்றாங்க, எவ்வளவு கடினத்துல இங்க இருக்கிறாங்கன்றத கொஞ்சம் அனலைஸ் பண்ணா உன் இருப்பு போதுமானதாயிடும். இந்த இருப்பு போதுமானதானா உங்ககிட்ட நிதானம் வரும்.